புதுக்கோட்டை அரசு உயர் துவக்கப் பள்ளியில் நேற்று 10/6/2024 அன்று கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகளுக்கு வந்த மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டத்தில் இனிப்புடன் கூடிய காலை உணவு திட்டத்தை முதல் நாளாக துவக்கி வைத்து மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவை அருந்தி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவை ஊட்டிவிட்டு பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தி மகிழ்வித்த புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்திலின் செயலுக்கு பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில் ஆழ்த்தினர். நேற்று தமிழ்நாடு முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்டது. இந்நிலையில் புதுக்கோட்டை அரசு உயர் துவக்கப் பள்ளியில் பள்ளிகள் திறந்தவுடன் உற்சாகமாக வருகை தந்த மாணவ மாணவிகள் காலை உணவு திட்டத்தில் பங்கேற்றனர். இதில் காலை உணவு திட்டத்தில் இனிப்புடன் கூடிய காலை உணவு திட்டத்தை புதுக்கோட்டை மாநகராட்சி மேயர் திலகவதி செந்தில், மாமன்ற உறுப்பினர் செந்தாமரை பாலு ஆகியோர் காலை உணவு திட்டத்தை துவக்கி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுடன் உட்கார்ந்து காலை உணவை அருந்தியும் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவை ஊட்டிவிட்டும் மகிழ்வித்தனர். இந்த நிகழ்வில் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ரத்னம், பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாநகராட்சி அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.